الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. وقال الله جل شانه وتعالى في القرآن العظيم: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم، ورد في دعاء النبي صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒவ்வொன்றை விடவும் சில விஷயங்களை அந்தஸ்தில் நன்மைகளில் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லா நாட்களும் சமமான நாட்கள் அல்ல, அதேபோல் எல்லா நேரங்களும் சமமான நேரங்கள் அல்ல. ஒவ்வொரு நேரத்திற்கும் அல்லாஹ் தனி அந்தஸ்துகளை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு இடத்தை பொறுத்தும் நன்மைகள் வித்தியாசப்படுகின்றன. அந்த அடிப்படையில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பார்க்கிற பொழுது எல்லா மற்ற நேரங்களை விடவும் தஹஜ்ஜத்துடைய நேரம் மிகச்சிறந்த நேரம் என்று ஹதீஸில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள்.
வீட்டிற்கும் பள்ளிவாசலுக்கும் மத்தியில் நாம் யோசிக்கிற பொழுது வீட்டை விட பள்ளிவாசல் அந்தஸ்து உயர்ந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுடைய அந்தஸ்தை குறித்து நிறைய பேசியிருக்கிறார்கள். இப்படி நாம் யோசிக்கிற பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒன்றை விட ஒன்று அந்தஸ்தால் நன்மையால் அல்லாஹ் மேலே வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் வீற்றிருக்கிற ரஜபுடைய மாதம் இஸ்லாமிய மார்க்கத்தில் பனிரெண்டு மாதங்களில் ஒரு சில மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அந்த ஒரு சில மாதங்களை சங்கைக்குரிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். குர்ஆனில் வருகிறது, இன்ன இத்தத்து ஷுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹ் யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்து. வானமும் பூமியும் படைக்கப்பட்ட அந்த நாளிலே இருந்து அல்லாஹ்வின் வேத புத்தகத்தில் இந்த மாதத்திற்கு அல்லாஹ், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அல்லாஹ் பனிரெண்டு மாதங்களை அல்லாஹ் விதித்திருக்கிறான். அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் மின்ஹா அர்பஅத்து ஹுரும், நான்கு மாதங்கள் மிக சங்கைக்குரியவை என்பதாக அல்லாஹ் சொல்லி தாலிக்க தீனுல் கையும், இந்த மார்க்கம் தான் நிலையான மார்க்கம் என்று சொல்லி முடிக்கிறான். அனைத்து அந்த நான்கு மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதம். விளக்கத்திலே நாம் பார்க்கிறோம், விளக்கம் சொல்லி தருகிறார்கள். நான்கு மாதங்களில் துல்காயிதா, துல் ஹஜ், முஹர்ரம், இந்த ரஜப் இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்களில் இந்த நான்கு மாதங்கள் மிக சங்கைக்குரிய மாதம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அதை விடவும் இன்னமும் நாம் யோசிக்கிறோம். அந்த நான்கு மாதங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் தாலிக்க தீனுல் கையும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். என்ன நிலையான மார்க்கம் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மார்க்கத்திலே இருந்து, இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மார்க்கத்திலே இருந்து பின்தொடர்ந்து வரக்கூடிய மிக நேர்த்தியான நிலையான ஒரு மார்க்கம் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக தஃசீர்களில் சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் எல்லா மாதங்களை விடவும் அல்லாஹ் இந்த நான்கு மாதத்தை சிறப்பிற்குரிய மாதமாக வைத்திருக்கிறான். அதில் இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதத்தின் துவக்கத்திலேயே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம பாரிக் ஃபீ ரஜப வ ஷஅபான், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கத்தை குறித்தும் அதற்கு பின்னால் வரக்கூடிய ரமலானை நான் அடையக்கூடிய பாக்கியத்தை குறித்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனால பரக்கத்தை கேட்டாங்க? நிஅமத்தை கேட்டிருக்கலாம், ரஹ்மத்தை கேட்டிருக்கலாம், நிறைய இருக்கிறதா இல்லையா? பரக்கத்தை ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்? கிதாபுகளில் காரண காரியத்தை குறித்து சொல்லி தருவார்கள். பரக்கத் என்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள், அர்த்த புஷ்டி உள்ள ஒரு வார்த்தை தான் பரக்கத்து என்பது. வெறுமனே பரக்கத்து என்பது செல்வம் அதிகரிப்பது அல்ல, சாப்பாடு அதிகரிப்பது அல்ல, வசதி வாய்ப்புகள் பெருகுவது அல்ல. பரக்கத்து என்பதற்கு நிறைய வார்த்தைகளை பின்புலமாக சொல்லி தருவார்கள். அதிலே முழு முதலாவது நாம் இணைத்துக் கொண்டிருக்கிற பரக்கத்து அபிவிருத்தி, செல்வத்திலே அபிவிருத்தி, ரிசுக்கிலே அபிவிருத்தி, உடல் பருமனிலே அபிவிருத்தி என்று நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இரண்டாவது பரக்கத் என்கிற வார்த்தைக்கு உலமாக்கள் சொல்லித் தரக்கூடிய இரண்டாவது அர்த்தம் ஆஃபியத்து, ஆரோக்கியமாக இருக்குதல், ஆரோக்கியமாக இருக்குதல். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபின் துவக்கத்திலே ஏன் பரக்கத்தை கேட்டார்கள்? ஆரோக்கியம் என்கிற அர்த்தத்தை வைத்து நாம் யோசிக்கிற பொழுது ரஜப், ஷஅபான், ரமலான் வரை இருக்கிறதா இல்லையா? ரமலானுக்கு நான் நோன்பு வைப்பதாக இருக்க வேண்டுமானால் என் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் ச சலாமத்தா இருந்தா தானே நோன்பு வைக்க முடியும். உடல் சலாமத்தா இருந்தா தானே ரப்பை தொழுக முடியும் ரமலான் மாதத்தில். அந்த அடிப்படையில் ரமலானிற்கு ஒரு முன் ஏற்பாட்டாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபின் துவக்கத்திலேயே யா அல்லாஹ் எனக்கு பரக்கத்து செய்வாயாக, உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள் என்பதாக தஃசீர்களில் சொல்லித் தருவார்கள். இரண்டாவது காரணம், பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறதா இல்லையா? பதினோரு மாதங்கள் மனிதன் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான். நிறைய பாவம் செய்து கொண்டே இருப்பான். நம்மளுக்கு தெரியும், கண் பார்க்காத பார்வைகள் நிறைய உண்டு, வாய்கள் நாவுகள் பேசாத நிறைய பாவங்கள் உண்டா இல்லையா? பொய் பேசுதல், புறம் பேசுதல், அடுத்தவனின் குறைகளை சொல்லி பேசுதல், அடுத்தவனை கேலி கிண்டல் செய்து பேசுதல் என்று நாவின் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு பாவங்களில் நாம் பதினோரு மாதங்கள் மனிதன் புரளுகிறான். பதினோரு மாதங்கள் மனிதன் புரளுகிற அந்த பாவத்திலே இருந்து மனிதனை ஒரு பியூர் முஃமினாக, ஒரு உண்மை முஃமினாக, பாவம் இல்லாத ஒரு முஃமினாக ரமலானிற்குள்ளே நுழைவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபின் துவக்கத்தில் பரக்கத்தை கேட்டார்கள். ரமலானுக்குள்ள ஒரு மூமின் அடியெடுத்து வைக்கிற சமயத்திலே பாவமே இல்லாத ஒரு உண்மை மூமினாக அடியெடுத்து வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புதிய மூமின் என்கிற அடிப்படையிலே ரஜபின் துவக்கத்தில் பாவமே இல்லாத ஒரு மூமினாக நான் ரமலானிற்குள்ளே அடைய வேண்டும் என்கிற அடிப்படையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதாக தஃசீர்களின் விளக்கத்தை நாம் பார்க்கிறோம்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உங்களுக்கு தெரியும், நிறைய எதிரிகளின் தொந்தரவுகளால் மனம் உடைந்த ஒரு நபி ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அல்லாஹ் கப்பலை கட்டச் சொல்கிறான், கப்பலை கட்டுகிறார்கள். அதற்கு பின்னாலும் நோவினை தருகிறார்கள். கடைசியில கப்பல்ல ஏறி போயிட்டாங்க நிறைய முஸ்லிம்கள். உண்மையான ரப்பை அல்லாஹ் என்று நினைத்த நிறைய முஸ்லிம்கள் எல்லாம் கப்பலோடு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு ஏறி போய்விட்டார்கள். வெள்ளம் வந்தது, எல்லா எதிரிகளையும் அடித்து விட்டு சென்றது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வை ரப் என்று ஏற்றுக்கொண்ட உண்மை மூமின்கள் அவர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்கிறான். என்ன வார்த்தை தெரியுமா? கீழே யா நூஹ் இஹ்பித் பி சலாமின் மின்னா, நூஹே எங்களின் சலாமை கொண்டு நீ பூமியிலே இறங்குவீராக. வா பரக்காத்தின் அலைக்க, உம்மின் மீது பரக்கத்தை நாம் பொழிந்துள்ளோம், உங்களின் மீது பரக்கத்து உண்டாவதாக. ஓ மிம்மன் மஅக்க, உங்களோடு இருக்கிற நபர்களுக்கும் பரக்கத்து செய்ய பய பரக்கத்து செய்யப்படும் என்கிற அடிப்படையில் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து குர்ஆனிலே பேசுகிறார். இப்ப என்ன சொல்ல வருகிறார்கள் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெள்ளம் வந்து வருவதற்கு முன்னால் ஏற்பட்ட கஷ்டங்களால் துன்பங்களால் மனமுடைந்து போயிருக்கிறார்கள். வெள்ளம் வந்து எல்லாம் அடித்து போனதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்காக வேண்டி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து பேசுகிறான். இனிமேல் எதிரிகளின் தொந்தரவு உங்களுக்கு இருக்காது, நீ சலாமான சலாமத்தான முறையிலே பூமியிலே இருங்கள், உங்களுக்கும் உங்களோடு இருக்கிற மக்களுக்கும் பரக்கத்து உண்டாவதாக என்பதாக அல்லாஹ்வே பரக்கத்தை குறித்து பேசுகிற பொழுது தன் மனம் உடைந்த அந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒரு புதிய வாழ்க்கையை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிற சமயத்திலே அல்லாஹ் பரக்கத் என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறான். அதே அடிப்படையில் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானிற்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கிற சமயத்திலே ஒரு புயூர் மூமினாக, ஒரு உண்மை மூமினாக, பாவமே இல்லாத அல்லாஹ்விற்கு மிக பிடித்த ஒரு அடியானாக நாம் ரமலானுக்குள்ளே நுழைய வேண்டும் என்கிற அடிப்படையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபின் துவக்கத்திலேயே பரக்கத்தை கேட்டார்கள். அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் புதுப்பிப்பதற்காக வேண்டி பரக்கத்தை சொன்னான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மூமின்களுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய் என்பதாக ரமலானிற்குள்ளே அடியெடுத்து வைக்கிற அதற்கு முந்தைய காலத்தில் ரஜப மாசத்தின் துவக்கத்தில் பரக்கத்தை கேட்டார்கள். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப மாதத்தில் ஏன் பரக்கத்தை கேட்டார்கள்? நான் முன்னால் சொன்னது போல் பரக்கத்து என்பதற்கு நிறைய வார்த்தைகள் அர்த்த புஷ்டி உள்ள நிறைய வார்த்தைகள் உண்டு. வெறுமனே பரக்கத்து என்றால் அபிவிருத்தி என்கிற அடிப்படையிலே மாற்றம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிம்மதியாக ஒரு மனிதன் வாழுகிறான், அவனிடத்திலே பரக்கத்து இருக்கிறது என்று பொருள். செல்வம் கம்மியாக இருக்கிறது, இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறான், அவன்கிட்ட பரக்கத்து இருக்கிறது என்று பொருள். வசதியாக வாழுகிறான், நிம்மதியே இல்லை என்றால் அதற்கு பெயர் பரக்கத்து அல்ல. ஒரு வரலாறு கூட உண்டு. ஷாஃபி இமாம் உடல் நோய் விட்டிருக்கிற சமயத்தில், அதாவது குறைவான ஒரு உணவிற்கு பரக்கத் என்கிற அடிப்படையில் நான் சொல்ல வரக்கூடிய சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். ஷாஃபி இமாம் அவர்கள் உடல் நோயிட்டு இருக்கிற சமயத்தில் அவருடைய மாணவர் அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்ப்பதற்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு வந்தாங்க. ஷாஃபி இமாம் தன்னுடைய மாணவரிடத்திலே சொன்னார்களாம், இப்போது வருகிறவர் என்னுடைய குறிப்பிட்ட ஒரு மாணவர், எனக்கு மட்டும் காசா இருக்கக்கூடிய ஒரு ஹிதுமத் என்கிற அடிப்படையிலே என்னோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாணவர். அவர் வந்து அவர் வந்தால் நல்ல முறையிலே அவரை உபசரியுங்கள், நல்ல முறையிலே அவரை கவனித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக அவர் தஹஜ்ஜத்தை எழுந்து தொழுவார். இரவு தூங்குகிற சமயத்திலே ஒழு செய்வதற்காக வேண்டி தண்ணீரை எடுத்து வைத்து விட்டு நீங்கள் உறங்குங்கள் என்று சொல்ல, அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டிற்கு வருகிறார்கள். தன் ஆசிரியரோடு பேசுகிறார்கள், நலம் விசாரிக்கிறார்கள். எல்லாம் கழிந்தது. இரவு நேரத்தின் துவக்கத்தில் மாணவர்கள் எல்லாம் உது செய்வதற்காக வேண்டி அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு உது செய்வதற்காக வேண்டி தண்ணீரை எடுத்து வீட்டின் வாசலிலே வைத்து விடுகிறார்கள். அதாவது அறைக்கு முன்னாடி. இரவு நேரம் கழிகிறது. காலை சுபுகிலே மாணவர்கள் எல்லாம் எழுந்து பார்க்க உது செய்வதற்காக வேண்டி வைக்கப்பட்ட தண்ணீர் அப்படியே இருக்கிறது. அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஷாஃபி இமாம் அவர் தஹஜ்ஜத்தை தொழுவாரு, தண்ணீர் எடுத்து வைங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் தண்ணீர் எடுத்து வைத்து விட்டோம், ஆனால் தண்ணீரும் குறையவில்லை. அகமது பின் ஹம்பல் நன்றாக தூங்குகிறார்கள் என்று சொல்லி நேரா தன்னுடைய ஆசிரியர் ஷாஃபி இமாம் போய் சொல்ல, ஷாஃபி இமாம் அவர்கள் நீங்கள் பொறுமையாக இருங்கள், நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லி நேரா அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் போய் கேட்டார்களாம், நீங்கள் உது செய்த செய்வீர்கள் என்பது என்கிற அடிப்படையில் மாணவர்கள் உங்களுக்கு தண்ணீரை எடுத்து வைத்தார்கள், ஆனால் நீங்கள் உறங்குகிறீர்களே என்று கேட்டதற்கு அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்களாம், நான் ஹலாலான ரிசுக்கை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஹலாலான ரிசுக்கை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, உங்களின் வீட்டிலே நான் சாப்பிட்டேன், ஹலாலான ரிசுக்கை சாப்பிட்டதால் ஹலாலான ரிசுக்கை சாப்பிட்டதால் இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. அல்லாஹ்வினுடைய வேதமான குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து நான் ஆய்வு செய்து கொண்டிருந்ததால் இரவு முழுவதும் எனக்கு தூக்கமும் வரவில்லை, அதன் மூலம் எனக்கு உதவும் புரியவில்லை. அதனால் நான் உது செய்யாமலேயே தஹஜ்ஜத்தை தொழுதேன். தஹஜ்ஜத்தை முடித்ததற்கு பின்னால் அப்படியே சில நேரம் நான் அசந்து உறங்கிவிட்டேன் என்பதாக இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள் என்றால், ஹலாலான ரிஸ்க் ஏற்படுவதுடைய பின்விளைவை நாம் யோசிக்க வேண்டும். ஒது முறியாமல் இருப்பதற்கு அல்லாஹ் பரக்கத்து செய்கிறார். அதே போல இரவிலே தூக்கமே இல்லாமல் அல்லாஹ்வின் வேதத்தை ஆய்வு செய்யக்கூடிய அந்த மேன்மக்களுடைய வரலாற்றை நாம் யோசித்து பார்க்கிறோமா இல்லையா? ஆக மொத்தத்தில் சொல்ல வந்தது, ஹலாலான ரிஸ்க்கு அபிவிருத்தி என்பது வசதி வாய்ப்புகளுக்கெல்லாம் பரக்கத் என்கிற அடிப்படையில் அது அந்த வார்த்தை உபயோகிக்கப்படாது. கம்மியாக இருந்தாலும் பரக்கத்து, அதற்கு பெயர் தான் பரக்கத்து. ஒரு மனிதனுக்கு பரக்கத்து ஏற்படுவதற்கான காரண காரியத்தை கிதாபிலே சொல்லித் தருவார்கள். ஒரு மனிதனுக்கு பரக்கத்து ஏற்பட என்ன காரணம்? முதலாவது அவன்கிட்ட தக்குவா இருக்கணும், இரையச்சம். எங்கு சென்றாலும் சரி ரப்பு என்னை பார்க்கிறான் என்கிற ஒரு இரையச்சம் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்தால் அல்லாஹ் அவனுக்கு பரக்கத்து செய்து விடுவார். இது முதலாவது. இரண்டாவது சொல்லித் தருகிறார்கள், எங்கு சென்றாலும் சரி ரப்பின் சிந்தனையை விட்டும் தன் கல்வை ஒதுக்கி வைக்காமல் இருக்க வேண்டும். எங்கு போனாலும் சரி அல்லாஹ்விற்கு பயக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு இரண்டாவது என்னன்னா, ரப்பை எங்கு சென்றாலும் நினைத்து கொண்டே இருக்குதல். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திலே ஏறுகிற பொழுது வானத்தை பார்த்து சிரித்தார்கள். நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், திடீரென்று வாகனத்திலே ஏறியதற்கு பின்னால் ஒட்டகையை பார்த்து வானத்தை பார்த்து சிரிக்கிறீர்களே என்று கேட்டதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் என்னை பார்த்து சிரித்தான், நான் அல்லாஹ்வை பார்த்து சிரித்தேன். சஹாபாக்கள் காரணம் கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை பார்த்து எதற்கு சிரிக்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பிரயாணத்தினுடைய துவா இருக்கிறதா இல்லையா? அந்த துவாவை நான் ஓதினேன், அல்லாஹ் எங்கு சென்றாலும் என்னை இவர் நினைத்துக் கொண்டே இருக்கிறாரே என்ற சந்தோஷத்தில் என்னை பார்த்து சிரித்தான், நானும் ரப்பை பார்த்து சிரித்தேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களையும் பார்த்து அல்லாஹ் சிரிப்பானா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்களும் பிரயாணத்தினுடைய துவாவை ஓதுங்கள், எங்கு சென்றாலும் ரப்பின் சிந்தனையை விட்டும் உங்கள் கல்வை அப்புறப்படுத்த வேண்டாம் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு பரக்கத்து ஏற்பட எங்கு சென்றாலும் கல்விலே இருந்த ரப்பை ஒதுக்கக்கூடாது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது சொல்லித் தருகிறார்கள் கிதாபுகளில், கையேந்தி துவா கேட்கிறோமா இல்லையா? தபரானி கிதாபிலே ஹதீஸ் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், கையேந்தி ரப்பிடத்திலே துவா கேட்கிற ஒரு உண்மையான முஃமினுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்து கொண்டே இருப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். நான் முன்னால் சொன்ன எங்கு சென்றாலும் ரப்பை நினைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோமா இல்லையா? கழிவறைக்குள்ளே நுழைகிறோம். அதில் ஒரு சின்ன விஷயம், கழிவறைக்குள்ளே நுழைகிறோம், ஒரு துவா ஓதுவோம். கழிவறையிலே இருந்து வெளியே வந்தவுடன் ஒரு துவா ஓதுவோம். குஃப்ரானக. குஃப்ரானக்கனா என்ன? யா அல்லாஹ் உன்னிடத்தே நான் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு அர்த்தம். இப்ப கழிவறைக்குள்ளே போய் நம்ம ஹராமான செயல் எதையுமே செய்யவில்லை.
ஹராமான அல்லாஹ் தடுத்த விஷயங்களை கழிவறைக்குள்ளே போய் செய்தோம். ஆனால் ஏன் பாவ மன்னிப்பு? சூஃபியாக்கள் சொல்லித் தருவார்கள். என்ன தெரியுமா? அவர்கள் எழுதக்கூடிய கிதாபுகளிலே வருகிறது, சூஃபியாக்கள் சொல்லித் தருகிறார்கள், யா அல்லாஹ் கழிவறைக்குள்ளே நுழைந்த அந்த கணத்திலேயும் வெளிவந்த அந்த கணத்திலேயும் அந்த சொச்ச நேரத்தில் உன்னை திக்ரு செய்யாமல் என்னுடைய நாவு விட்டு விட்டது, அதனால் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக சூஃபியாக்கள் சொல்லித் தருவார்கள். ஆக மொத்தத்தில் எங்கே சென்றாலும் சரி ரப்பை நினைத்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்து விடுவான். நாலாவது செய்தி என்னன்னா, அல் பரக்கத்துல் அகாபிர், பெரியவர்களுக்கு உபதேசம் செய் உபகாரம் செய்தல், தாய் தந்தையர்களை நல்ல முறையிலே கவனிக்குதல், தாய் தந்தையர்களை வயதாகி விட்டார்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களை ஒதுக்கி விடாமல், அவர்களை சொத்துக்காக வேண்டி அவர்களை நல்ல முறையிலே பராமரித்துக் கொள்ளாமல், உண்மையாகவே ஒரு தாய் தந்தையினுடைய பாசத்தின் அடிப்படையிலே ஒரு பிள்ளை தாய் தந்தையை நல்ல முறையிலே கவனித்துக் கொண்டால் அவனுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்பதாக கிதாபிலே சொல்லித் தருகிறார்கள். இதுவெல்லாம் நாம் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வியாபாரத்திலோ ரிசுக்கிலோ சாப்பாட்டிலோ உடலிலோ எல்லா விஷயத்திலேயும் பரக்கத்து வேண்டுமானால் இந்த நான்கை அவன் கடைபிடித்தால் அல்லாஹ் பரக்கத்து செய்து விடுவான். சரி, ஒரு மனித ஒரு மனிதன்ட்ட பரக்கத்து இருக்குது, அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது? அதையும் உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். முதலாவது செய்தி, ஒரு பொருள் இருக்குது, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், அந்த வியாபாரத்தின் மூலம் நம்மளுக்கு கண்ணியம் ஏற்பட்டால் அல்லாஹ் எனக்கு பரக்கத்து செஞ்சுக்கிறான், நம்மளே உணர்ந்துக்கலாம். ஒரு வியாபாரம், ஏதாவது ஒரு அரிசி கடையோ ஏதாவது ஒரு பெட்டி கடையோ எதுவாயினும் சரி, அந்த வியாபாரத்தின் மூலம் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தினால், மக்களுக்கு மத்தியிலே எனக்கு கண்ணியம் உயர்ந்தால் அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்திருக்கிறார் என்கிற விஷயத்தை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடியும். இது முதலாவது. இரண்டாவது சொல்லித் தருகிறார்கள், அதே வியாபாரத்தை வைத்து, அதே ஒரு சின்ன சொச்சமான பொருளை வைத்து, கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் நிம்மதியாக வாழுகிறானா இல்லையா, அவனுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மூன்றாவது சொல்லித் தருகிறார்கள், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த சொச்சமான விஷயத்தை வைத்து, கம்மியாக தான் இருக்குது, காசா இருந்தாலும் சரி, ஒரு ஓட்டை குடிசையிலே வாழ்ந்தாலும் சரி, நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலேயும் சந்தோஷப்படுகிறானா இல்லையா, அதிலே பரக்கத்து அல்லாஹ் அவனுக்கு செய்திருக்கிறான் என்பதாக உலமாக்கள் ஒரு பரக்கத்து ஒரு மனிதனுக்கு எப்படி அல்லாஹ் செய்கிறான் என்பதையும் சொல்லித் தருகிறார்கள். தன்ட்ட பரக்கத்து இருக்கிறதா என்பதை உணர்வதற்கான ஒரு காரண காரியத்தையும் கிதாபிலே சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபினுடைய மாதத்தின் துவக்கத்திலே பரக்கத்தை கேட்டதற்கான நிறைய காரண காரியங்களை நாம் சொல்லி இருக்கிறோம். இதற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மாற்று மத சமயத்தவர் ஒருவர் வருகிறார். ஏதாவது எனக்கு கொடுங்கள, பசிக்குது என்று கேட்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோப்பை, ஒரு குவளை குவளை அளவுக்கு ஆட்டுப்பாலை ஊற்றி கொடுக்கிறார்கள். அவர் குடிக்கிறார். முஸ்லீம் அல்ல.
ஒரு கோப்பை கோலையை வாங்கி குடிக்கிறார். மறுபடியும் கேட்கிறார். மறுபடியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊற்றி கொடுக்கிறார்கள். இரண்டாவது கோப்பையையும் குடிக்கிறார். மூன்றாவதும் கேட்கிறார். மூன்றாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டுப்பாலை ஊற்றி கொடுக்கிறார்கள். இப்படியே ஏழு தடவை அந்த மாற்று மத சமயத்தை சார்ந்தவர் ஆட்டுப்பாலை ஒரு கோயிலிலே குடித்து கொண்டே இருக்கிறார். ஏழு தடவை. சில காலம் கழிகிறது. அதே மாற்று மத சமயத்தவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து பையத்து பெற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பின்னாலேயும் அதே போல அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் முர்த்தத்தாக, நான் காபிராக இருந்த சமயத்தில் எனக்கு ஆட்டுப்பாலை நீங்கள் ஊற்றி கொடுத்தீர்கள், அதே போல உங்களின் கரத்தால் நான் ஆட்டுப்பாலை ஊற்றி கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குவளையிலே ஆட்டுப்பாலை ஊற்றி கொடுக்கிறார்கள். அந்த மா காஃபிரா இருந்து முஸ்லிமானா மானாரா இல்லையா, அவர் மறுபடியும் அந்த ஒரு குவளையிலே எடுத்து குடிக்கிறார். இரண்டாவது குவளையை அவரால் குடிக்க முடியவில்லை, வயிறு நிரம்பி விட்டது. நாயகத்திடத்திலே அவர் கேட்கிறார், நான் அன்றைக்கு ஏழு குவளை ஏழு பாத்திரம் அளவுக்கு நான் பாலை குடித்தேன், இன்றைக்கு ஒரு பாத்திரத்திற்கு மேலே என்னால் குடிக்க முடியவில்லை என்று சொன்னதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உன்னிடத்திலே பரக்கத்து செய்திருக்கிறார். யார் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்காத சமயத்திலே அவர் ஏழு கோப்பை அளவுக்கு கூட பாத்திரத்திலே தண்ணீரையோ மதுபானத்தையோ எதையோ குடித்துக் கொள்வான். ஆனால் உண்மையான ஒரு முஸ்லீம் கொஞ்சமாக குடித்தாலும் அல்லாஹ் அவனுக்கு பரக்கத்து செய்து விடான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொச்சமான ஒரு பொருளிலே தான் பரக்கத்து இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார்கள். ஆக மொத்தத்தில் பரக்கத்து என்பதற்கான ஒரு பின் அர்த்தம் என்ன தெரியுமா? சொச்சமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறானா அதற்கு பெயர் தான் பரக்கத்தை ஒழிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதற்கு பெயர் பரக்கத்து அல்ல என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சம்பவத்திலே இருந்து நம்மாலே உணர முடிகிறது. ரஜப் மாதத்தினுடைய சிறப்பு விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ரஜப் மாதத்தின் நோன்பு வைப்பவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லித் தருகிறார்கள். சுவனத்திலே ரஜப் என்கிற ஒரு ஆறு ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றினுடைய தண்ணீர் இருக்கிறதா இல்லையா? வஹல்லா மினல் அசில், தேனை விட சுவையாக இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. ரஜப் மாதத்திலே ஒருவன் நோன்பு நோற்றால் அதன் சிறப்புகள் என்ன, அந்த நோன்பாளியின் சிறப்பை பற்றி சொல்லுகிற பொழுது நாயகம் சொல்லுகிறார்கள், சுவனத்திலே ரஜப் என்கிற ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றின் தண்ணீர் வஹல்லா மினல் அசில், தேனை விட சுவையாக இருக்கும், தேனை விட சுவையாக இருக்கும்.
நாயகம் அடுத்து சொல்லுகிறார்கள், பாலை விட வெண்மையாக இருக்கும் அந்த ஆறு, அந்த ஆட்டிற்கு அல்லாஹ் ஒரு சில நபர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே வாயிலே ஊற்றுவான். யாருக்கு தெரியுமா? ரஜப மாதத்திலே நோன்பு வைத்தவருக்கு அந்த ரஜப் என்கிற ஆற்றிலே இருக்கிற அந்த தண்ணீரை அல்லாஹ் அந்த நோன்பாளிக்கு கொடுப்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸ் கூட வருகிறது, மறுமையில் நபிமார்களை தவிர, நபிமார்களின் குடும்பத்தை தவிர மற்ற எல்லா மக்களும் தாகித்திருப்பார்கள். தண்ணீர் கிடைக்குமா, எங்கேயாவது போய் தண்ணீரை குடிக்கலாமா, வயிறு பசிக்கிறது என்கிற அடிப்படையில் நபிமார்களை தவிர, நபிமார்களின் குடும்பத்தை தவிர மற்ற எல்லாம் தாகித்திருக்கிற அந்த சமயத்தில் ஒரு சில கூட்ட மக்களை அல்லாஹ் அழைப்பான். சகாவுல்லாஹு ஃபின் நாகரி, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒரு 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 நதியிலே இருந்து தண்ணீரை மாத்திரம் ஒரு சில கூட்ட நபர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். யார் என்று பார்க்கிற பொழுது ஹதீஸிலே வருகிறது, ரஜப மாதத்திலே நோன்பு வைத்த அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக. மறுமையிலே தாகித்திருக்கிற யாரும் தண்ணி கொடுக்க முடியாத அந்த ஒரு தருணத்தில் ரஜப மாதத்திலே நோன்பு வைக்கிற அந்த நோன்பாளிக்கு மாத்திரம் அல்லாஹ் தண்ணீர் புகட்டுவான் என்பால் என்றால் ரஜப மாதத்தினுடைய சிறப்பு அம்சங்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரஜப மாதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டது போல் ரிசுக்கிலே ஆஃபியத்தையும் ரிசுக்கிலே பரக்கத்தையும் ஆஃபியத்திலே பரக்கத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மளுக்கு ரஜப் மாதத்திலே இருந்து ரமலான் மாதம் வரைக்கும் முழுவதுமாக நோய் நொடி இல்லாத வாழ்வையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.